கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத நாயன்மார்கள் திருவிழாவில் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி ஸ்ரீ அலங்காரவள்ளி உடனுறை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக உற்சவர் அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுறை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலய மண்டபத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து பின்னர் உற்சவர் ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிகளுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து திருமண கோலத்தில் ஆலய மண்டபத்தில் கொலுவிருக்க செய்தனர். மேளதாளங்கள் முழங்க தொடர்ந்து ஆலயத்தின் சிவாச்சாரியர்கள் பிரத்யேக யாகசாலை அமைத்து யாக வேள்வி நடத்தினர். தொடர்ந்து யாக வேள்விக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் கல்யாண பசுபதீஸ்வரர் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகிக்கும் மகா தீபார்த்தனை காட்டிய பிறகு ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில் ஆடி மாத திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்யாண பசுபதீஸ்வரர் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி திருக்கல்யாண நிகழ்வு முடிந்த பிறகு சுவாமிகளுக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் பால் பழம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து மொய்விக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அன்னதானமும் நடைபெற்றது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் நடைபெறும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக சுவாமியின் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சியை கண்குளிர கண்டு மகிழ்ந்தனர். கரூர் பள்ளி கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवास्मवति सोऽयं वै पूर्णाहुतिः।
வருமானச கல்யாணः ராஜேந்திர சுவாமி நமஸ்காரம் நூற்றி ஒரு ரூபாய்.
ஓம் பூரசி பூர்வ பூர்வம் பூர்வகர்மா பூர்வம் பூர்வசிதம் பூர்வகர்மணம் பூர்வா भवतु। द्वादशाग्निर्षडा भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे ऊर्जी भवति ऊर्ज इन्द्राः ऊर्जमेवावरुन्धे इन्द्रानक्षत्रं भवति इन्द्रं वा एतत्सर्व षडश्रमेतत्समृद्धि नमः। प्रियानोर्वकाहुतः आरुषेव प्रदानेन सुमधेन यजामहे सुमधेन यजमानाः अग्रोयन्ति सन्निधानां सर्वा इन्द्रेण अविनाशदिवावति इत्यादि भवति। दीपं दर्शयामि। सर्वेभ्यो नमः। कर्पूरदीपं दर्शयामि।
ஓம் பூர்ணம் ததாதி மதவ்யாசாமேதி ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதேவ யஜமானம் ராஜா பவதி தேசாய வித்மஹே வாக்கிய தீமஹி. ஓம் பர்யாப்த ஆனந்தராகாய சர்வஸ்தோமோதி சாஸ்திரோத்தமஹர் பவதி சர்வஸ்யாத்தே சர்வசஜத்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி சுதே ராஜவைஸ்ரவணாய மகாராஜாய நமः. அலங்காரவல்லி சுவர்ணாய கன்னிகா சமேதாய நித்ய கல்யாண வசுபதீஸ்வர சுவாமியே நமோ நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. ஹர ஹர நம பார்வதி வதரே. தென்னாடுடைய சிவனே
சிவனே போற்றி,
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணாரமுதக் கடலே போற்றி.
ஆடக மதுரை.
அம்மா கீழே வரிசையா நின்னா வரிசையா நின்னாதான் சாமி வருவான், இல்லைன்னா தரமாட்டான். லைன்ல.